ரசூட் சல் அலசலன்னு சொல்கிறாங்க உறவுகளை துண்டித்து நடக்கக்கூடியவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் லா எது குரு ஜென் த ஆபியர் ரத்த உறவை முறித்து நடக்கிறவர் வந்து அவர் அஞ்சு நேரம் தொழுது நோம்பு வச்சு எல்லாம் செஞ்சாலும் அவர் ஒரு பண்போடைகிறாரு என்ன சொர்க்கத்துக்கு தடை செய்கிற பண்போடு புட்டிச்சு இழுக்கக்கூடியது காலத்தில் அது ரத்த உறவு தான் புட்டிச்சு இலுக்கும் அவள் எவ்வளோ பெரிய பாதத்தாலியாக இருந்தாலும் அதை என்ன செய்ய அதை பாதிக்க வேண்டியிருக்கிறோரு எப்படி இந்த ரத்த உரோட விஷயம் சின்னதாக இருக்கிறது தந்த ரத்த உறவு சித்திரத்தோட கலந்துக்கிறதால் அது நல்லா என்ன வலியுறுத்தும் மனைவி நிறுவ ரத்த ஒரு ரெண்டாவது நிலைமைக்கு என்ன செய்யுது பார்க்கக்கூடிய ஒரு நிறைய பார்க்குறது எத்த உறவை சேர்ந்து நடத்த ரெண்டாலே ரசூ என்ன சொல்றாங்க தெரியுமா பாருங்க சகல் புகார்ல வார செய்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று லைசல் முகாஃபி சமமுக்கு சமமாக நடப்பவனால சேர்ந்து நடப்பவன் அவங்களுக்கு கொடுக்குறான் இவங்களுக்கு அவங்களும் பேசுறா இவங்களும் பேசுறாங்க அது உலகத்துல நீங்க எல்லாரோடையும் செய்வீங்க நண்பரோட செய்வீங்க அடுத்த வீட்டோட செய்வீங்க வேலை செய்யறோடி ஈக்குவல் உண்மையிலே சேர்ந்து நடப்போம் யாரும் தெரியுமா அவன் ரத்த உறவு துண்டிக்கப்படுற நேரத்துல எல்லாம் சேர்ந்து நடப்பான் தனியை கட் பண்ற எல்லாம் போய் சேருவான் நல்ல முறையில் நடந்து கொள்வான் இதுதான் என்ன ரத்த உறவை சேர்ந்து நடத்தல் அப்படின்னு ரசூலும் சொல்றாங்க கட் பண்ணே நம்ம என்ன செய்த்த உறவை வாய்ந்தோம் கட் பண்றாங்க நமக்கு என்ன தேவையில்லா இல்லைன்னு நினைச்சிருக்க போயிரு அப்படி இல்ல போய்கின்ற இருக்கேன் அப்படி என்ற செய்தி என்ன செய்து காட்டுது ரசூலாங்கிட்ட வந்து ஒரு மனிதர் சொல்றாரு முஸ்லீம்களை வர செய்தி அல்லாவின் தூதரே இன்னடிய கராபத்தன் எனக்கு ஒரு சில உறவினர்கள் கிடைக்கிறாங்க ஆசிரியர் நான் உங்களோட சேர்ந்து நடக்கிறேன் அவங்க யக்தா உமி என்னை துண்டித்து நடக்கிறாங்க வா அதாவது ஒஃப்சின் விலை நான் உங்களுக்கு உபகாரம் தான் செஞ்சுக்கிள் பாருங்கள் ஓ யுசி உனையிலை எனக்கு என்ன செய்கிறாங்க அவங்க அதாவது இந்த இந்த கெட்ட முறையில் நடந்து கொள்கிறாங்க என்னோட வய ஜலுன்னு ஆலை என்னை வந்து அதாவது இந்த ஒரு இந்த என்ன ஒரு புரிஞ்சு கொள்ளாமல் நடந்து கொள்கிறாங்க பரசுல்லான்னு சொல்கிறேன் ஃபக்காளு இன் குன் த கமா குல்த நீங்க சொன்ன மாதிரி இருந்ததுன்னு சொன்னா துசிஃபுமுல் மல் நீங்க அவங்களுக்கு சுடுசாம்பலை கொடுத்து கொண்டிருப்பதுக்கு சமம் சுடுசாம்பலை கொடுத்து கொண்டிருப்பதுக்கு சமம் அப்படின்னா நீங்க கொடுக்கறது எல்லாமே சாம்பல் தான் அதாவது பழி வாங்கணுமே என்ன மனசுக்கு வரும் அநியாயம் பண்றாங்களே வரும் ரெண்டு காரணமா வரும் ரத்த உறவாக நம்மளோட போய் நடந்துக்கிறாங்களே சேர்ந்து நடந்து அநியாயம் செய்யறாங்க ரெண்டு வகையில மனசு துடிக்கும் நீங்க நினைச்சுக்கோங்க கொடுத்துக்கணே இருங்க ஆனா நீங்க கொடுக்கறதெல்லாம் அல்லாவுடைய பார்வையில் என்ன சாம்பல் தான் ஸோ அதுக்கு பதிலா அல்லாஹ்வுதால அவங்களுக்கு என்ன செய்வான் சார்பா இருப்பான் வலா யஸாலு மாஅக மின் அல்லாஹ் மாதும் தால தாலி இந்த மாதிரி நீங்கirndu இருந்து கொண்டே இருந்தால் இடம் இருந்து ஒரு உதவியாளர் உங்களோட இருப்பான் இறைவனிடம் இருந்து ஒரு உதவியாளர் அல்லாஹ் உங்களோடு வச்சிருப்பான் நீங்க நடக்க நடக்க துண்டிக்க துண்டிக்க சப்போர்ட் அல்லாஹ்வுதால ஒரு மலக்க என்ன செய்றா பிச்சக்கنده இருப்பான் இரத்து ஒரு துண்டிக்கிறது என்றது எங்களுக்கு ஒரு அல்லாஹப்புறம் இருந்து ஒரு உதவியை அவங்க துண்டிச்சா நம்ம சேர்ந்து நடக்கிறதுன்றது அல்லாவிட புறம் இருந்து ஒரு உதவியே எங்களுக்கு வருது அப்போ இந்த ஃபிஃபோடு தான் இறந்த ஒருவர்களை நம்ம என்ன செய்யணும் அணுகணம் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு ஆதாரமாக என்ன இருக்கிறத நம்ம பார்க்கணும்